திமுக தலைவர் ஸ்டாலின் முன்னரே திமுக தொண்டரை தாக்கும் திமுக மாவட்ட பொறுப்பாளரும் திமுக வேட்பாளருமான செந்தில்பாலாஜி வாக்குகள் கேட்கும் போதே அதுவும் அவர் கட்சியினை சார்ந்தவருக்கு இந்த நிலைமை என்றால் மற்றவர்களுக்கு என்னாகும் என்பது போல வைரலாகும் வீடியோ. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து கரூருக்கு நேற்று மாலை வந்தார். karur மாவட்டத்தில் உள்ள karur, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது எப்பொழுதும் போலவே தேதியினை மாற்றி கூறி வரக்கூடிய தேர்தல் வரும் மே மாதம் என்று கூறி கேமராவினை பார்த்து மீண்டும் ஏப்ரல் ஆறாம் தேதி என்று கூறிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் karur சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் செந்தில்பாலாஜி என்று கூறியவுடன் மஞ்சள் கலரில் டி ஷர்ட் அணிந்திருந்த ஒரு நபர் தனது தலைவர் ஸ்டாலினுக்கு கையசைக்க எழுந்துள்ளார். இந்நிலையில் karur திமுக வேட்பாளரும் karur மாவட்ட திமுக பொறுப்பாளருமான செந்தில்பாலாஜி அந்த நபரை தாக்கி கீழே தள்ளிவிடும் காட்சி தற்பொழுது வைரலாகி வருவதோடு அந்த காட்சிகள் karur மாவட்ட திமுக பொறுப்பாளர் பெயரில் இயங்கும் செந்தில்பாலாஜி மற்றும் எம் கே ஸ்டாலின் ஆகிய யூடியூப் சேனல்களிலேயே தற்பொழுது வைரலாகி வருவது திமுகவினரிடையே மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு கட்சியின் தலைவர் முன்னரே திடீரென்று மாவட்ட பொறுப்பாளர் பதவி வாங்கி அவரே திமுக வேட்பாளராகவும் போட்டியிடும் பட்சத்தில் உண்மையான உடன்பிறப்புகள் ஒருபுறம் முகம் சுழிக்க வைத்துள்ளனர்.
பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள்.